நான் ஒரு புது கார் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரி
ஏற்கனவே 2017 Brezza diesel வாங்கியிருந்தேன்.
சரி.
அதை நான் 2020 வரை யூஸ் பண்ணியிருந்தேன்.
ம்
2020க்கு அப்புறம் நான் வெளியூரில் வேலை பார்க்குற சூழ்நிலை அமைஞ்சிருச்சு.
ம்
அதனால் அந்த கார் சும்மா தான் வீட்டில் நின்றுச்சு. அதனால் அதை சேல்ஸ் பண்ணிட்டேன்.
சரி
இப்போ எனக்கு கார் தேவைப்படுது. ஒரு கார், நல்ல கார் எடுக்கலான்னு பார்க்கும்போது நெக்ஸான் பார்த்தேன்.
சரி.
ஆனால் இப்போ கியாவில் ஜைரோஸோ ஜீரோஸோ ஏதோ சொல்கிறாங்களா, என்னென்ன அது பேர், கரெக்டான பேர் என்ன அதுக்கு?
ஓகே, இது நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. அதை கியா சிரோஸ்ன்னு சொல்கிறதா சைரோஸ்ன்னு சொல்கிறதா அப்படின்ட்டு.
சைரோஸ்ன்னு சொல்கிறதா?
உங்களுக்கு எது கரெக்டாக வர்ற மாதிரி தெரியுது?
சைரோஸுங்கிறது கரெக்டாக வர மாதிரி இருக்குது.
ஓ, அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது சைரோஸுங்கிறது கரெக்டாக வருதா?
சைரோஸுன்றது கரெக்ட்.
அப்போ சைரோஸ்னே சொல்லிடுங்க.
சைரோஸ்னே சொல்லிடுவா.
ஆமாம், இந்திய பொருளாதாரத்தில் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறாது. சரியா? ஏன்னா வந்து இங்கே சில கார் கம்பெனிகள் இப்படி ப்ரொனவுன்ஸை வந்து அவங்க வித்தியாசமாக சொல்லுவாங்க.
ஆ
பட் நம்ம வந்து இப்போ ஸ்கோடா கைலாக் எப்படி சொல்கிறோம்? KY தான் வருது, கைலாக்னு சொல்கிறோம்.
ம்
அப்போ இதை வந்து SYன்னு வருது. அப்போ சைரோஸ்ன்னு சொல்கிறது கரெக்டு தானே?
ம் சரி.
ஓகே, சிரோஸ்ன்னு சொல்கிறவங்க அப்படி சொல்லட்டும், சைரோஸ்ன்னு சொல்கிறது அப்படி சொல்லட்டும்.
இப்போ அதோட உண்மையான வார்த்தை தான் என்ன?
இல்லை, சைரோஸ் கரெக்டாக இருக்கும், அது மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து சைரோஸ்ன்னு கரெக்டாக இருக்கிறதுனால கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல?
ஆமாம்.
அப்போ நானும் அந்த கியா சைரோஸ் அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன் இந்த வீடியோ முழுக்க.
சரி.
சரியா? ஓகே, சொல்லுங்கள்.
இப்போ இந்த கியா சைரோஸில் நான் டெஸ்ட் ட்ரைவ் எடுத்தேண்ணா.
சரி.
நான் பெட்ரோல் வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக்கும் எடுத்தேன், டீசல் வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக்கும் எடுத்தேன்.
ம் சரி.
எனக்கு பார்த்தீங்கன்னா டீசலை விட பெட்ரோல் நல்ல பிக்கப்பு, வண்டி போகிறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு எனக்கு.
அப்படி இந்த மாதிரி இருந்துச்சா ஆட்டோமேட்டிக்கில்?
அப்படி இருந்த மாதிரி இருந்துச்சு ஆட்டோமேட்டிக்கில்.
சரி. ஆ,
அது என்னவானா இருக்கும் அந்த இது எப்படி?
ஆக்சுவலாக நீங்கள் வந்து அதை எடுக்க போனது பெட்ரோல் நினச்சி போகிறீங்களா இல்லை டீசல் எடுக்க போனீங்களா?
இல்லை, நான் வந்து டீசல் வெஹிக்கிள் யூஸ் பண்ணதுனால எனக்கு டீசல் கம்ஃபர்ட் நல்லா இருக்கும். அதனால டீசல் தான் நான் போனேன்.
ஓ, டீசல் தான் பார்க்க போனீங்க.
ஆமாண்ணே, ஆமாம்.
ஆனால் நீங்கள் பெட்ரோலையும் ஓட்டி பார்த்தீங்க, டீசலையும் ஓட்டி பார்த்தீங்க.
டீசலும் ஓட்டி பார்த்தேன்.
அதில் பெட்ரோல் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சா?
பிக்கப் எல்லாம் சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம் ஆமாண்ணே.
ஆட்டோமேட்டிக் ஓட்டினதுனால. மேனுவல் ஓட்டு பார்த்தீங்களா?
இல்லை, பண்ணலை.
சரி, ரைட்டு. அதனால் அந்த வித்தியாசங்கள் உங்களுக்கு புரியல.
சரி,
சரி, உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி டீட்டெயில் வேணும்?
எனக்கு அதுதான் இப்போ பெட்ரோல் எடுக்கலாமா டீசல் எடுக்கலாமா அப்படின்றது எது எடுத்தால், ஏன்னா நான் டீசல் வெஹிக்கிள் யூஸ் பண்ணுவேன், அதனால் எனக்கு டீசலுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்.
சரி. ஆ ஆ ஆ சரி
இப்போ பெட்ரோல் பார்க்கும்போது நல்ல பிக்கப் இருக்குது. இப்போ ஒருவேளை நான் பெட்ரோல் எடுத்துடலாமாங்கிறது ஒரு, அதாவது நான் உங்களை மாதிரி அதில் வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது.
சரி சரி, ஓகே ஓகே, ஒரு ஐடியா. ஓகே. ஆ ஆ ஆ
நாங்கள் வந்து எப்போவோ கார் வாங்குகிறோம், ஓட்டுறோம், ஒரே காரை தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதில் உள்ள ஆளுங்கனால உங்கள்கிட்ட நான் கேட்க தெரிஞ்சுக்கலாம் வரேன்.
ஆ, நம்ம எக்ஸ்பர்ட்டுங்கிறதையும் தாண்டி எக்ஸ்பர்ட்லாம் நம்ம ஒரு பக்கம் சொன்னாலுமே நான் என்ன நானே எக்ஸ்பர்ட்லாம் சொல்லிக்கிட மாட்டேன்.
ம்
எனக்கு நிறைய கார்கள் நம்ம ஓட்டுறோம், அதில் உள்ளதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அதனால் இந்த வண்டியை பற்றி என்னால் தெளிவாக சொல்ல முடியுது அப்படிங்கிறது தான் வாய்ப்பு. ஒருவேளை நீங்களும் நிறைய கார்களை ஓட்டுறதுக்கான உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா உங்களாலையும் ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஓகே, அது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சனால எளிமையாக சொல்ல முடியுது. ரைட்.
இப்போது நீங்கள் வந்து ப்ரீஸா ஓட்டிருக்கீங்க, மற்ற எந்த வண்டியும் அதிகமாக ஓட்டி பார்த்தது கிடையாது. என்ன அதிகமாக ஓட்டி பார்த்தது கிடையாது.
இல்லைண்ணே, அதிகமாக.
அதனால் உங்களுக்கு கரெக்டாக அதை ஜட்ஜ் பண்ண தெரியாமல் இருக்குது. இப்போது இந்த Kia syros எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் வந்து அதில் petrol manual, petrol automatic, diesel manual, diesel automatic எல்லா வண்டியுமே நம்ம ஓட்டி பார்த்தாச்சு.
சரி.
ஓகே, இந்த ப்ரீஸா நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்கல்ல டீசல், அதுக்கும் கியா சைரோஸுக்கும் வந்து உங்களுக்கு கியா சைரோஸ் பிடிச்சிருக்கா, தோட்டத்தில் பிடிச்சிருக்கா இல்லையா? ஃபஸ்ட் அதை சொல்லுங்கள்.
தோற்றத்தில் நான் எதிர்பார்த்து போனது ஒன்று, ஆனால் அதில் இருந்தது ஒன்று.
சரி,
அதாவது முன்னாடி உள்ளது கார் மாதிரியும் பின்னாடி உள்ளது ஒரு வேன் மாதிரியும் ஒரு ஃபீலிங் எனக்கு கொடுக்கு. எப்படி சொல்கிறதுனா, லைக் என்ஜாய்னு ஒரு கார் உண்டு செவர்லெட்டில்.
அப்படியா? ஷவர்ல என்ஜாய். ஆமாம், ஆ ஆ,
அப்புறம் அந்த மாருதியில் ஈகோன்னு ஒன்று உண்டு, இந்த வேன் டைப் அந்த.
அது பின்பக்கம்.
ஆமாம், வேகனாரு இந்த டைப்பில் உள்ள மாதிரி ஆஃப் செகண்ட் ஹாஃப் அப்படி இருந்த மாதிரி இருக்குது பின் சைடு.
சரி, ஆ. ஓ, வண்டியோட பின் பாதி அப்படி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா?
ஆமாம், அப்படி ஃபீல் ஆகுது. ஆனால் புது டிசைனாக போட்டிருக்காங்க. அது மனசு ஏற்றுக்கிட எப்படியும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படி தான் தோணுது எனக்கு.
அப்படியா? இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே நிறைய பேர் சோஷியல் மீடியாலையுமே அதை பற்றின டிஃப்ரெண்ட் கமெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி பின்பக்கம் வந்து கொஞ்சம் வேகனார் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்ஸ்டான ஒரு வண்டி மாதிரி தெரியுது, அதுக்குன்னு ஒரு யூனிக் டிசைன் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நான் பார்த்தபோது எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? முன்பக்கத்தை பார்க்கும்போது டாடா பஞ்சோட ஈவி இருக்குல்ல, அந்த டாடா பஞ்சோட ஈவியை கொஞ்சம் அகலமாக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் தெரிஞ்சது முன்பக்கம்.
ஆமாம். சரி.
பின்பக்கம் நான் சைடில் நின்று பார்க்கும் பொழுது ஸ்கோடால எட்டி அப்படின்னு ஒரு வண்டி உண்டு, அப்படியே அதை உரிச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு சைடு பார்க்கும்போது.
ம். ஓ! சரி, சரி.
சரியா? அப்போ எப்படி பார்த்தாலும் அது மாதிரி வேகனார் மாதிரி தெரியுது, நீங்கள் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்டான ஆங்கிளில் தெரியுது.
ம்.
ஆனால் ஓவராலாக பார்க்கும் பொழுது ஒரு வண்டிக்கு வந்து இப்படி மாதிரி இருக்குது, அப்படி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறதே கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு விதமான நெகட்டிவ் தான் அந்த வண்டிக்கு.
சரி.
எப்போவுமே ஒரு வண்டிக்கு வந்து ஒரு தனியாக ஒரு யூனிக்கான டிசைன் இருந்துருச்சு அப்படின்னா அது பெரிய சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
சரி, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்கிறதுனால ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைன்னாலும் ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது ஒரு குட்டி டிஃபெண்டர் அப்படிங்கிறாங்க.
டிஃபெண்டர். ஓ!
ஆமாம்,
ம்.
டிஃபெண்டர் மினியேச்சர் அப்படின்னு போடுறாங்க.
ஓ!
அப்படி வந்து ஒரு காருக்கு வந்து முத்திரையை குத்தக்கூடாது.
ம்.
இது எந்த கம்பெனியும் வந்து உங்களுக்கு சொல்லலை. கம்பெனி வந்து தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கல, என் கார் இப்படி மாதிரி இருக்கு, ஒரு மினியேச்சர் டிஃபெண்டர் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை.
ம். ம்.
நம்ம மக்கள் அந்த ஆர்வம் இருக்கும்ல, ஒரு வண்டி மேலே உள்ள ஆர்வத்தில் அடிச்சு விடுறது, இப்படி இருக்கு,
அத பார்த்து இது, இத பார்த்து அது அப்படின்னு சொல்றது.
இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு அடிச்சு விட்றாங்க.
ம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் மாதிரியெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரில.
ம். ம்.
ஒரு டிஃபெண்டர் மினியேச்சர் அப்படின்னா டிஃபெண்டர் வண்டியெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? வண்டி போகும்போதே அப்படி கம்பீரமாக இருக்கும் ரோட்டில்.
ம்.
நான் சமீபத்தில் மும்பை போயிருந்தேன். அங்கே நீங்கள் அடிக்கடி டிஃபெண்டர் பார்க்கலாம், நிறைய பார்த்தேன்.
ம். ம்.
அது போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜைஜாண்டிக்காக இருக்கும், ஹெவியாக இருக்கும், ரகடான ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. இப்படி ஒரு வண்டி மேலே இன்னொரு வண்டி மாதிரி ஒரு இருக்குது அப்படிங்கன்னு சொல்லப்படுறதே அதுக்கான நெகட்டிவ் தான்.
ம்.
இருந்தாலும் இந்த Kia Syros பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிப்பட்ட ஒரு டிசைன் தான் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், டாடா அல்ட்ராஸ் வந்து எதை மாதிரி நீங்கள் சொல்ல முடியும்? எதை மாதிரி சொல்ல முடியாது.
இல்லை, சொல்ல முடியாது.
அது ஒரு தனி யூனிக் டிசைன் அப்படின்னு சொல்கிறோம்.
டிஃப்ரெண்ட்டு. ஆமாம்.
ஸோ இதுவுமே ஒரு தனி டிசைன் தான், நமக்கு வித்தியாசமாக தெரியுது. இவங்க என்ன ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக அந்த காம்பேக்ட் எஸ்யூவிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைனில் இருக்கும். இன்றைக்கி ஒரு டாடா நெக்ஸானாக இருக்கட்டும், உங்களோட நீங்கள் சொன்ன பிரிசாவாக இருக்கட்டும், அல்லது ஹியூண்டாவோட வென்யூ, கியாவோட சோனட் எல்லாமே இந்த வகையை சேர்ந்தது தான். அதுக்கு எல்லாமே ஒரு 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 டிசைன் இருக்கும். ஆனால் அதை தாண்டி இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். பிரீசாவுக்கும் கியா சைரோஸுக்கும் ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு கம்ஃபர்ட் எந்த இடத்துலையாவது ஃபீல் பண்ணீங்களா?
கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணேன்.
எந்த இடத்துல?
பின்னாடி சீட்டில்.
ஆ ரைட். எப்படி?
சீட் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் சீட் மாதிரி இருக்கும் ப்ரீஸாவில்.
கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக உட்கார மாதிரி.
கொஞ்சம் இப்படி ஸ்ட்ரைட்டாக உட்கார்ற மாதிரி ஒரு இது கொடுக்கும்.
சரி சரி,
ஆனால் இதில் நல்லா சாஞ்சிட்டு ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும்.
கிடைக்குது.
ரெண்டாவது லெக் ரூம் ஸ்பேஸு, அதுக்கும் நல்ல ஸ்பேஸ், நல்ல பெரிய ஸ்பேஸாக எனக்கு தெரியுது.
ஆ ஆ ஆ சரி.
இது ரெண்டும் நான் வந்து ப்ளஸ்ன்னு சொல்லுவேன் அந்த வண்டியில்.
ஹெட்ரூம் ஸ்பேஸ் எப்படி இருந்துச்சு?
அது நல்ல ஹைட் தான் சார்.
நல்லா இருந்துச்சு.
ஒருத்தர் ஏறி இறங்கும்போது, ஒரு வயசானவங்க எங்கள் அம்மாலாம் ஏறி இறங்குறாங்கன்னா ஈஸியாக ஏறி இறங்கிடலாம். ப்ரீஸாவில் ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் உட்கார்ற மாதிரி இருக்கும்.
பிரீஸாவில் வந்து கொஞ்சம் அகலம் இருந்தாலும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
அன்கம்ஃபர்டபுளாக இறங்கும்போது ஏறும்போது ஒரு இது இருக்கும். இதில் அப்படி இல்லை, நல்ல பெரிய டோர் மாதிரி ஓப்பன் மாதிரி இருக்குது. அதில் ஏறி இறங்குறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்குது வயசானவங்களுக்கு.
நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னான்னு தெரியல, ஹெட்ரூம் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பித்து பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாம், பார்த்தேன்.
பார்த்தீங்களா? அதனால தான் நீங்கள் சொல்கிறீங்க பின்னாடி பார்க்க வேன் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. பொதுவாக கார்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஃப்ரண்ட் வந்து அப்படி மேலே தூக்கி பின்னாடி இப்படி இறக்கிடுவாங்க.
சரி. ஓ.
இந்த டிசைன் வந்து இப்படி இறங்கி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கியா சைரோஸில் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஆனால் அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ். நல்ல ஹெட்ரூம் ஸ்பேஸ் இருக்குது, நல்ல லெக்ரூம் ஸ்பேஸ் இருக்குது. பின்னாடி சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நல்ல கம்ஃபர்ட். ரியலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு ஃபேமிலி கார் அப்படின்னு எடுத்துக்கணும். ஒரு குடும்பத்துக்கான ஒரு நல்ல கார், எந்த டவுட்டும் கிடையாது.
சரி. ம். சரி.
இன்றைக்கி அதே கம்பெனியில் கியா சோனட் இருக்குது. கியா சோனட்டோட மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா அதோட ரியர் சீட்டு தான், கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்கும்.
ஓகே. சரி.
ஸோ அதே மாதிரி கியா செல்டோஸ் இருக்குது. கியா செல்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்கும். ஆனால் அது ப்ரைஸ் ரேஞ்ச் கொஞ்சம் கூட.
ஓ.
அப்போ கியா சோனட்டுக்கும் கியா செல்டாஸுக்கும் இடையில ஒரு காரை நம்ம அறிமுகப்படுத்தி விட்டு ஒரு ஸ்பேஸை உருவாக்கி விட்டுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் இந்த கியா சைரோஸ்.
ஓ சரி.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி டிசைன் வந்து ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்கல. ஓகே, இப்போ வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, டெஸ்ட் டிரைவ் எடுக்கும் பொழுது உங்களுக்கு டீசலை விட பெட்ரோல் வந்து கொஞ்சம் பிக்கப் அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஸோ அதை ஏன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து இப்படி நீங்கள் பார்த்துட்டு உடனடியாக போய் ஒருவேளை நீங்கள் பெட்ரோலில் மேனுவல் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கும்.
இந்த பிக்கப் கிடைக்காது.
ஏன் அப்படின்னா அதில் வரக்கூடியது வந்து டிசிடி கியர் பாக்ஸ்.
சரி.
நீங்கள் ஓட்டுனீங்கல்ல, டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தீங்கல்ல, பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 cc 1 litre engine தான். கரெக்டாக சொல்லணும்னா 998 cc 3 cylinder engine, turbo engine, ரைட்டா?
ம். சரி.
ஆனால் டீசலில் வரக்கூடியது ஒரு 1493 cc, ஒரு 1.5 லிட்டர் இன்ஜின் டீசலில்.
ம். ம்.
ஆனால் சிசி அதுக்கு கூட டீசலில்.
ம்.
பட் அதை விட இதை நீங்கள் பிக்கப் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ரீசன் என்னென்னா இதில் வரக்கூடியது டிசிடி கியர் பாக்ஸ் பெட்ரோலில், டுவல் கிளச் டிரான்ஸ்மிஷன்.
ம். ஆமாம். ஓகே. ம்.
ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோவில் இதை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தோம்.
ம்.
அதாவது ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ்லேயே ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கிற கியர் பாக்ஸ் எது? டிசிடி கியர் பாக்ஸ் தான்.
ம்.
ஓகே, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆட் நம்பர் கியர்ஸ் வந்து அதுக்குன்னு ஒரு தனி கிளச்சும், ஈவன் நம்பர் கியர்ஸுக்கு ஒரு தனி கிளச்சும் இருக்கும்.
ம்.
ஒரு கியர் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ரெடியாக இருக்கும். அடுத்து கியரை மாற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்.
எந்த இடத்துல எந்த கியரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே டக்கு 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 டக்குன்னு மாறும். ஒன்றுமே தெரியாது, கியர் மாறுறதே தெரியாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணும்போது என்ன நடந்திருக்கும்?
ம். பிக்கப் ஏறி இருக்கும் சார்.
அப்படியே போச்சா? எங்கேயாவது கியர் மாறுறது உங்களுக்கு தெரிஞ்சுதா?
தெரியலை.
எங்கேயுமே தெரியல.
தெரியலை.
ஆனால் ஆர்பிஎம் என்ன ஆயிடுச்சு?
இல்லை, ஃபுல் ரைசிங் தான்.
நல்ல ரைஸ் ஆச்சா ஆர்பிஎம்?
ஆமாம். ஆமாம்.
அப்படின்னா என்ன ஆகும்? மைலேஜ் குறையும்.
மைலேஜ் குறையும். ம்.
அப்போது நீங்கள் பெட்ரோல் வண்டியில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் டிசிடி ஆட்டோமேட்டிக் எடுக்கிறீங்க அப்படின்னா பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஆனால் மைலேஜ் நீங்கள் இப்படி வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு நம்ம ஆக்சிடென்ட்டை மிதிச்சோன்னா பயங்கரமாக மைலேஜ் ட்ராப் ஆகும்.
ஓ.
அப்போ நைஸாக ஓட்டினாலும் அது நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு முக்கியமான காரணம் என்ஜின் வந்து டர்போ என்ஜின் தான் இருந்தாலும் கியர் பாக்ஸும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதாவது என்ஜின்லேருந்து வரக்கூடிய பவரை வந்து எந்த லாஸும் இல்லாமல் அப்படியே அது வீலுக்கு கொடுத்துறதுனால கியர் மாறுற எந்த ஒரு ஃபீலும் உங்களுக்கு தெரியாதனால அந்த வண்டி உங்களுக்கு சடன் பிக்கப் ஆகி நல்லா போகிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியுது.
ம். ம்.
இப்போ அப்படியே நீங்கள் வந்து இதே பெட்ரோல் இன்ஜினுக்கு ஒரு ஏஎம்டி கியர் பாக்ஸை நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை அதில் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் இருந்திருக்கும்.
ம். ம்.
ஏன்னா கியர் மாறுறது எல்லாம் தெரியும், அப்படி லைட்டாக ஒரு லேகு, ஒவ்வொரு கியரும் அப்படி இறங்கி இறங்கி ஏற, அதாவது கியர் மாறும்போது ஏறும்போது தெரியும் பொழுது உங்களுக்கு என்னடா இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க.
ம். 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 ம்.
ரைட்டா?
ம்.
ரைட். இப்போ இந்த பெட்ரோலில் நான் மேனுவல் ஓட்டி பார்த்தேன்.
ஓ. ம்.
ஓட்டி பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் கரெக்டான கியரில் இல்லை அப்படின்னா வண்டி வந்து அப்படியே அதிரும், என்ஜின் வந்து அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகும்.
ஓகே. சரி சரி. ம்.
அதான் நான் முதல்ல சொன்னேன், டிசிடி கியர் பாக்ஸ் அதுக்கு தெரியும் எந்தெந்த கியரை எப்பப்போ மாற்றணும்னு. ஆனால் மேனுவல் ஓட்டும் போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கியர் போயிட்டீங்க, செகண்ட் ஒரு தேர்ட் கியர் போயிட்டீங்கன்னு வைங்களேன், தேர்ட் கியரில் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டீங்கன்னா அப்படியே என்ஜின் அதிரும், உடனே நீங்கள் செகண்டுக்கு மாற்றணும்.
ஆமாம்.
ஃபோர்த்தில் போயிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் வண்டி ஸ்லோவாகிட்டு கரெக்டாக வந்து நீங்கள் உடனே மாற்றணும், ஒரு செகண்டுக்கோ தேர்டுக்கோ மாற்றி ஆகணும். சரியாக நீங்கள் மாற்றலை அப்படின்னா அந்த வண்டி வந்து உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், என்னடா இப்படி இருக்குது, பிக்கப்பே இல்லை அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துட்டு பெட்ரோல் மேனுவலை போய் வாங்கிடாதீங்க.
சரி.
பெட்ரோல் மேனுவல் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய கேரக்டர் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. இதில் DCT high performance gear box கொடுத்தனால ஆட்டோமேட்டிக் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் வாங்க போகிறீங்க டிசிடி கியர் பாக்ஸ் அப்படின்னா வேலை வந்துச்சு அப்படின்னா செலவை இழுத்து வச்சிரும். அதை புரிஞ்சுக்கிடணும். டிசிடி கியர் பாக்ஸ் இருக்கிறதுலையே எக்ஸ்பென்சிவான கியர் பாக்ஸ், விலை அதிகம். ரிப்பேர்லாம் வந்துருச்சு அவ்வளோ ஈஸியில் வராது. நல்ல டிரைவிங்லாம் போயிட்டு இருக்கும். ஒரு வேளை ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் தாண்டி ஒரு பெருசாக ஒரு மேஜராக ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு அப்படின்னா ஒரு 10,000 ரூபா செலவாகும், இல்லை ஒரு 20,000 செலவாக போகுது அப்படிலாம் நினச்சிடாதீங்க. லட்சங்களில் வரும் செலவு, லட்சங்களில் வரும்.
ஓ
அதனால் புது காருமே ரேட்டு கூட தான் இருக்கும் ஆட்டோமேட்டிக்கில்.
சரி சரி.
சரியா? அதை புரிஞ்சுக்கிடணும். ஆனால் மேனுவல் ஓட்டும் போது நான் சொன்ன மாதிரி தான், சரியான கியரில் நீங்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த பெட்ரோல் வண்டி பிடிக்காது.
ஓ சரி.
ரைட். எதுவாக வேணா இருக்கட்டும், நீங்கள் பெட்ரோல் மேனுவலாக இருக்கட்டும் இல்லை பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்காக இருக்கட்டும், இதோட மைலேஜை பற்றி ஒரு கேள்வி நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். மைலேஜ் பொறுத்தளவில் உங்களுக்கு சிட்டியில் 10, 11, 12 தாண்டி கிடைக்காது. நான் உறுதியாக சொல்கிறேன்.
ம்.
ரைட்டா? உறுதியாக சொல்கிறேன். அவங்க சொல்லலாம், அதாவது அவங்க ஆவரேஜ் சொல்லலாம், ஒரு 17 கிடைக்கும், 18 கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லலாம் பெட்ரோலுக்கு. ஓகே, பட் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், சிட்டிக்குள்ளே 10, 11, 12 தாண்டி கிடைக்காது. ஹைவே போனீங்க அப்படின்னா ஒரு 15, 16, 17 கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
16 தான்.
16 அப்படிங்கிற ஆவரேஜை வந்து நீங்கள் நார்மலாக ஓட்டினீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் அவங்க சொன்ன ரெக்கமெண்டட் ஓட்டணும்னா ரொம்ப அப்படி உருட்டிக்கிட்டே தான் போகணும் நைஸாக. ரைட்டாக? ஆவரேஜ் வந்து ஒரு 16 to 17 வச்சாலும் ஓவரால் மிக்ஸ்டாக பார்த்தா உங்களுக்கு ஆவரேஜ் 15 கிலோமீட்டர் தான் மொத்தமே அந்த காருக்கு. ஆவரேஜாக சொல்கிறேன், சிட்டி வித் ஹைவே மிக்ஸ்டாக நான் சொல்கிறேன்.
ம்.
ரைட்டா?
ம்.
அப்போது நீங்கள் மைலேஜை கருத்தில் கொள்ள வேண்டும்.
சரி.
சரி, ரெண்டாவது வந்து டீசல். இப்போ நீங்கள் டீசல் தானே ப்ரிஃபர் பண்ணியிருக்கீங்க, டீசல் வாங்கணும் அப்படின்ட்டு. ரைட்டா? உங்கள் ப்ரீஸாவில் வந்து அப்போ எவ்வளோ கிடச்சிது மைலேஜ்?
எனக்கு 18 கிடச்சிது.
18 வரைக்கும் கிடச்சிது அப்போது.
18 வரைக்கும் கிடச்சிது.
ஓகே ஓகே. இல்லை, அப்போ வந்துலாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் நிப்பாட்டிட்டாங்கல்ல, இல்லைன்னா நீங்கள் அதுக்கே போயிருப்பீங்க, அப்படி தானே?
ஆமாம், அதில் என்ன இப்போ பெட்ரோல் தான் இருக்குது ப்ரீஸால், டீசல் இல்லை.
ஆமாம், இல்லை, அதனால தான் இந்த அடுத்த இதுக்கு வாரது.
அடுத்து என்னன்னு பார்க்குறது. ஆமாம்.
சரி சரி. அப்போ டீசல்னு பார்க்கும்போது மைலேஜ் நமக்கு கொஞ்சம் முக்கியம், அந்தளவுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது இதில் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம். ம்.
கேட்டால் கிடைக்கும், கிடைக்கும்,
கிடச்சிக்கும். ம். ஆட்டோமேட்டிக்லேயே மேனுவல் இல்லையா?
ரெண்டுலேயுமே கிடைக்கும், ரெண்டுலேயுமே கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கை விட மேனுவல் அதிகமாக கிடைக்கும்.
சரி.
ஏன்னா இந்த கியா சைரோஸில் வரக்கூடிய ஆட்டோமேட்டிக் வந்து ஒரு டார்க் கன்வெர்ட்டர்.
இப்போ நான் ப்ரீஸாவும் ஓட்டியிருக்கேன், இந்த காரும் ஓட்டியிருக்கேன்.
ம்
இப்போ ரெண்டு கார்லேயும் நான் ஓட்டும் போது எனக்கு ஏதோ ஒரு டிரைவிங் மற்றதெல்லாம் ஓகே, எனக்கு எஸ்பி ரூம் ஸ்பேஸு டிசைன்ஸ் கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ம்
ஆனால் வண்டி டிரைவ் பண்ணும்போது எனக்கு ப்ரீஸா அளவுக்கு எனக்கு தெரியாது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு அதை ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி இருக்குது எனக்கு.
ஆ அப்படியா?
ஆமாம், அதாவது நம்ம ப்ரீஸா அளவுக்கு நினச்சி நான் வேகமாக போய் கட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த காரையும் நான் கட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மிஸ் ஆகுற மாதிரி தோணுது.
ம்
அது என்னவா இருக்கும்ண்ணா அது?
ஓகே, அதாவது ப்ரீஸாவில் வந்து நீங்கள் ஸ்பீடாக போய் கட் பண்ண சொல்கிறீங்க, இந்த பேரிகெல்லாம் கட் பண்ணி போகும்போது சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இதில் வந்து அப்படி ஸ்பீடாக போய் பார்த்தீங்களா?
ஸ்பீடாக போய் பார்த்தா எனக்கு அது ஒரு பேலன்சிங் இல்லாத மாதிரியே தெரிஞ்சிச்சு.
ஓகே, நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் மிஸ் ஆகுற மாதிரி சொல்கிறீங்களா?
Correct correct.
சரி, ரைட்டு. இது என்னன்னு நான் சொல்கிறேன்.
ம்
அதாவது பொதுவாகவே இந்த காம்பேக்ட் எஸ்யூவிஸ் இருக்குல்ல, இப்போ நெக்ஸானாக இருக்கட்டும், வென்யூவாக இருக்கட்டும், சானட்டாக இருக்கட்டும், நீங்கள் பிரிஸாவாக இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி.
ம்
நீங்கள் எங்கேயா போய் கட் பண்ணுறீங்க, ஃபாஸ்ட்டாக போய் கட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு வந்து எந்த இடத்துலையுமே மிஸ் ஆகாது, ஸ்டெபிலிட்டி எல்லாம் மிஸ் ஆகாது, அப்படியே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தெரியும்.
ம்
இப்போ இந்த வண்டியை வந்து பண்ணும்போது அப்படி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் தெரியுது. நீங்கள் இப்படி பண்ணும்போது லைட்டாக ஒரு பாடி ரோல் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சா?
ஆமாண்ணே, ஓரளவுக்கு தெரிஞ்சுது.
ரொம்ப தெரிஞ்சுதா? ஓரளவு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சா? ஓகே, நானும் அதை ஏற்கனவே பார்த்துட்டேன்.
ம்
ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கியா சைரோஸ் வந்து கொஞ்சம் டால் பாய் மாதிரி ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம்.
ம் ம்
ரொம்ப கிடையாது. இப்போ நம்ம வந்து நார்மலாக ஒரு வேகனார்லாம் பார்க்குறோம்ல, கொஞ்சம் உயரமாக இருக்குன்னு தெரியல, உள்ள ஹெட்ரூம் ஸ்பேஸ் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இதுவும் கொஞ்சம் உயரமாக இருக்கக்கூடிய வண்டி தான்.
ம்
நான் எப்போவுமே ஒரு வண்டியை வந்து ஓட்டும் போது இதெல்லாம் நான் கரெக்டாக பார்த்துருவேன்.
ம்
நான் வந்து ஒரு 80 போயிட்டு கட் பண்ணி பார்த்தேன்.
ம்
லைட்டாக கட் பண்ணி பார்க்கும் பொழுது ரொம்ப எல்லாம் நமக்கு கான்ஃபிடென்ட் மிஸ் ஆகலை, ரொம்ப மிஸ் ஆகலை.
ம்
ஆனால் லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லேக் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் தெரிஞ்சுது. அதாவது பொதுவாக நம்ம கட் பண்ணும்போது இப்படி வந்து அழகாக இப்படி போயிடும் சில வண்டிகள்.
ம்
சில வண்டி இந்த டால் பாயில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இப்படி கட் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் இப்படி ஒரு அசைஞ்சாடுற மாதிரி ஒரு ஃபீல் தெரியும்.
ஓகே, சரி
அது வந்து லைட்டாக தெரிஞ்சுது, ரொம்பலாம் இல்லை, லைட்டாக தெரிஞ்சு.
சரி சரி சரி,
நீங்கள் அதை தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா?
கரெக்டு. ஆ ஆ
ஆனால் அது வந்து எந்த இடத்துலையுமே நமக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது, அப்படி கான்ஃபிடன்ட் லெவல்லாம் மிஸ் பண்ணாது.
சரி
பட் நீங்கள் வந்து ஒரு வண்டியவே ஓட்டிகிட்டு இருந்து டக்குன்னு இப்படி பண்ணதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது.
சரி.
நான் நெக்ஸான்லாம் அப்படி பண்ணி பார்த்துருக்கேன். நெக்ஸான்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, அந்த ஃபீல்லாம் தெரியாது.
ஓ
அது மாதிரி ப்ரீஸாலையும் தெரியாது. சானட்டும் அப்படி தான், சானட்லாம் அப்படி கட் பண்ணி போனால் ஒன்றுமே தெரியாது.
ம்
ஆனால் ஒரு விஷயத்தில் நம்ம ஒன்று கிடைக்கும் போது ஒன்று கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். இந்த வண்டியோட பெரிய பலமே இதோட ஸ்பேஸ் தான். நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு வந்து அழகாக பின்னாடி உட்காந்து ஃப்ரீயாக போகிறதுக்கு 3 பேர் நல்லா கரெக்டாக உட்கார முடியுது, ரொம்ப இடிச்சுக்கிட்டுலாம் இல்லை.
ம்
3 பேர் ஆவரேஜ் பில்ட்டு 3 பேர் நல்லா உட்கார முடியுது. அதே மாதிரி சீட்டை முன்பக்கம் பின்பக்கம் வேற எந்த வண்டியிலையுமே கிடையாது.
இழுக்க முடியும்.
அந்த மாதிரி முன்பக்கம் பின்பக்கம் கொண்டு வர முடியுது.
ம் ம் ம்
ரெக்லைன் சீட் இருக்குது, அப்படி சாஞ்சு உட்கார முடியுது, ரைட்டா?
ம் ரைட். ம்
இது வந்து என்னன்னா பின்னாடி ஒரு தனி கேபின் மாதிரி நம்ம நினச்சிக்கலாம், ஒரு தனி ரூம் மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஃபீல் கிடைச்சிது.
ஓ
அந்த டிரைவர் சீட்டுக்கும் இதுக்கும் பின்னாடி நல்ல ஒரு ஸ்பேஸ், தனியாக உட்காந்துருக்கோம், ஃப்ரீயாக உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தெரிஞ்சது. மற்ற கார்களில் ஃப்ரண்ட் சீட்டுக்கு இதுக்கும் அப்படி நெருக்கி முடிச்சு உட்காந்துட்டு இருப்போம், அப்படி இப்படி பிடிச்சி உட்காந்துருவோம்ல, அந்த ஃபீல் இதில் கிடையாது.
ஓ!
அதனால கியாவோட சைரோஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி கார் அப்படின்னு நான் சொல்வேன். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இதோட தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கிடணும், ரைட்டா?
கரெக்ட். ம்.
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இந்த வண்டியோட ரேட்டு வந்து கொஞ்சம் கூட இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு புது கார் வந்து லான்ச் பண்ணப்படும் போது மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விலை குறைவாக இருந்தால் அது பெட்டராக இருக்கும். அடிப்படையில் உங்களுக்கு பெட்ரோல் வந்து பேஸ் வேரியண்ட் வந்து ஒரு 11 லட்சத்தி சம்திங் வருது.
ஆமா.
ஓகே, யாருமே பெரும்பாலும் பேஸ் வேரியண்ட் போக மாட்டாங்க. அதுக்கு அடுத்தடுத்து போகும்போது உங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். இப்போ நார்மலாக நீங்கள் டீசலில் பேஸ் வேரியண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 14 லட்சத்தி சில்லற வருது. நீங்கள் பேஸை தாண்டி போனீங்கன்னா 16 லட்ச ரூபா வருது,
ஆமா. 2 லட்ச ரூபா கூடுது.
கூடுது.
ம்.
இதுலேயே நீங்கள் அப்படியே டாப் மாடல் போயிட்டீங்க அப்படின்னா 22 லட்சத்தி சம்திங் வருது. அப்போ நிறைய பேர் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, நான் 22 லட்ச ரூபா முதலீடு போடுறதுக்கு பேசாமல் நான் கியா செல்டோஸ் போயிடலாமே அப்படின்னு ஒரு ஐடியா வருது தெரியுமா?
ஆமா.
அப்போ நிறைய பேர் அந்த கியா செல்டாஸை வந்து கூட ஒரு 2-3 லட்ச ரூபா கொடுத்து எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுப்பாங்க.
எனக்கு இன்னொரு டவுட் இருக்குண்ணே.
ம்
இப்போ பிரிசால நம்ம டிரைவ் பண்ணும்போது பெரிய ஸ்பீட் பிரேக் கூட பெரும்பாலும் தட்டாது.
ம் ஆ ஆ
இப்போ இந்த கார்ல எப்படிண்ணே?
ஓகே, கண்டிப்பாக இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த கியா சைரோஸோட அந்த ஒரு ஸ்பேஸ், இன்டீரியர் ஸ்பேஸ் நல்லா இருக்கிறதுனால நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், பின்னாடி 3 பேருக்கு பதிலாக 4 பேர் 5 பேர்லாம் ஏறி உட்காந்துருவோம். நம்ம ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் போகும்பொழுது எல்லாரையும் உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போகும்பொழுது கண்டிப்பாக வண்டி கொஞ்சம் அமுங்கத்தான் செய்யும் இல்லையா? அதே மாதிரி இதோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 465 litres of boot space இருக்குது. அப்போ நிறைய லக்கேஜ் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ லக்கேஜ்லாம் வச்சு நிறைய பேர் பயணம் பண்ணுறாங்க, இல்லை 5 பேர் மொத்தத்துலேயே 5 பேர் பயணம் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே இது எவ்வளோ அமுங்கும் அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா வண்டியை தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுதே பெரிய அளவில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலும் தெரியுது.
ஓகே.
190 mm ground clearance இருக்குது. இது காணுமா அப்படின்னு கேட்டால் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய ஸ்பீட் பிரேக்கர்ஸில் ஏறும் பொழுது கொஞ்சம் மெதுவாக ஏற்றி இறக்கணும், பர்டிகுலராக பின்னாடி. ஓகே, முன்னாடியுமே நைஸாக தான் ஏற்றி இறக்கணும். சிலர் பார்த்தீங்க, சில வண்டிகளில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நல்லா ஹைட்டாக இருக்க மாதிரி தெரியும். உதாரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாடா நெக்ஸான் எடுத்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட்டை விட பேக்கில் அப்படி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது 208 mm நெக்ஸான்.
சரி.
அதே மாதிரி 3XO பார்த்தீங்கன்னா 201 mm, ரைட்டா? அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து 190 mm அப்படிங்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், ரைட்டா?
ஓகே.
இதுக்கு ஒரு காரணம் உண்டு. சிலர் கேட்கலாம், இப்போ அந்த வண்டியிலலாம் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக இருக்க, அதே மாதிரி இது 190ங்கிறத ஒரு 208 210 ஏற்றிட வேண்டியதானே அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு வரும். நல்லா ஏற்றிட்டா நாங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக போவோமே அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அந்த மாதிரிலாம் ஏற்றக்கூடாது.
ஒரு என்ஜினியரிங்கில் வந்து ஒரு கார் போகும் பொழுது கிரவுண்ட் கிளியரன்ஸை வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது அங்கே முடிவு செய்யப்படும். இப்போ நீங்கள் வந்து இதை ஹைட்டை ஏற்றிட்டா ஏற்கனவே இந்த கியா சைரோஸ் வந்து நல்லா டால்பாயாக தான் இருக்குது, பார்க்குறதுக்கு உயரமாக இருக்குது. இன்னும் உயரமானால் அங்கே ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, வண்டி டிரைவ் பண்ணும் பொழுது நான் கட் பண்ணும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு ஃபீல் தெரிஞ்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஃபீல் இன்னும் அதிகமாகிடும். அதாவது பாடி ரோல் அதிகமாகிடும்.
ஓகே. ம்.
அப்போ கான்ஃபிடன்ட் லெவல் வந்து ரொம்ப மிஸ் ஆகிடும்.
ம்.
அப்படி வந்து ஒரு காருக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவீடு உண்டு. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸை வந்து இவங்களே ஏற்றிக்கிறது, பெரிய டயரை தூக்கி போடுறது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுறாங்க. இது செய்யவே கூடாது. இப்படி பண்ணீங்க அப்படின்னா மைலேஜில் பயங்கர ட்ராப் ஆகும். அதே மாதிரி ஸ்டெபிலிட்டி வந்து கண்ட்ரோல் மிஸ் ஆகும். பிரேக் பண்ணும்பொழுது கார்னர்லாம் போகும்போது நீங்கள் வந்து கரெக்டாக திரும்பலை அப்படின்னா வண்டி வந்து பாடி ரோல் ஆகி கவுந்து போகும் வாய்ப்பு உண்டு. அப்படிங்கனால இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை பண்ணிடக்கூடாது அப்படின்னு இந்த ஒரு தகவல் மூலமாக நான் சொல்லிடுறேன்.
சரி.
பட் இந்த வண்டிக்கு அது கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸானா இருக்கட்டும், இல்லை 3XOவாக இருக்கட்டும், இல்லை கியாவோட சோனட்டை வெனியூவா எதுவாக இருக்கட்டும், ப்ரீஸாவாக இருக்கட்டும், எல்லா அந்த வண்டியை வந்து நம்ம கற்பனை பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக நல்லா தான் போகுது. நான்லாம் ஒரு 100லாம் போய் பார்த்தா நல்லா தான் இருக்குது, எந்த இடத்துலையுமே நல்லா சூப்பராக இருக்குது வண்டி. பட் நாம் வந்து அப்படி இப்படிலாம் கட் பண்ணி ஓட்டணும் அப்படின்னு இந்த வண்டியை நினைக்கக்கூடாது, சரியா?
சரி.
இது கம்ப்ளீட்லி நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலிக்கான ஒரு கார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஓகே.
இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கியா சைரோஸோட ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வரக்கூடிய 2 என்ஜின் மற்றும் 3 கியர் பாக்ஸ், ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஒரு டிசிடி, ஒரு டார்க் கன்வெர்ட்டர் இல்லையா? மூணுமே நல்ல அற்புதமாக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ என்ஜினை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு 3 சிலிண்டர் என்ஜின், 1000 cc தான். பலருக்கு அந்த டவுட் இருக்கும், இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும், 3 சிலிண்டர் என்ஜின் அப்படின்னாலே ரொம்பவே வைப்ரேஷன் இருக்குமே, உள்ள நல்லா தெரியுமே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கெல்லாம் இதில் ஃபீல் ஆகலை. இப்போ நீங்கள் டிசிடி ஓட்டும் போது ரொம்பவே பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். நான் மேனுவல் ஓட்டும் பொழுதும் அதை நான் ஃபீல் பண்ணேன். கரெக்டான கியரில் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது, இல்லைனா வைப்ரேட் ஆகும், ரைட்டா? ஆனால் அதே சமயத்தில் டீசல் பார்க்கும் பொழுது சந்தேகமே கிடையாது. சிஆர்டி என்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு என்ஜின். டார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 நியூட்டன் மீட்டர் டார்க் இருக்கும். இங்கே வந்து பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா 172 நியூட்டன் மீட்டர் டார்க் இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டான நல்ல ஒரு டார்க் தான் அது. ஸோ உங்களுக்கு வந்து வண்டி டிரைவ் ஆகும் பொழுது உள்ளே வந்து லோடு இருக்கும்போது நல்லா சப்போர்ட்டாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இதில் மெயினாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது லாங்கில் நம்ம கரெக்டாக டிரைவ் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
நான் பெப்பியாக டிரைவ் பண்ணுவேன், இப்படி கட் பண்ணுவேன், அப்படி கட் பண்ணுவேன்னு போட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த கார் செட் ஆகாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகேண்ணே. இப்போ நான் வந்து ஆட்டோமேட்டிக் வாங்கலாமா இல்லை மேனுவல் வாங்கலாமாண்ணே?
ஓகே, இந்த கியா சைராஸ் வந்து முடிவு பண்ணிட்டீங்க, ஆட்டோமேட்டிக் வாங்கலாமா மேனுவல் வாங்கலாமா?
வாங்கலாம்.
ரைட், உங்களுக்கு எது நல்லா வரும்?
எனக்கு வந்து மேனுவல் தான் நல்லா வரும்.
நல்லா வரும். ஏற்கனவே ப்ரீஸாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் மேனுவலே வாங்குங்க.
ஓட்டிட்டு இருந்தேன். சரி, ஓகே.
ஏன் அப்படின்னா நல்லா மைலேஜ் கிடைக்கும். மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து அதிக மெயின்டெனன்ஸே கிடையாது. இல்லை ஆட்டோமேட்டிக்கான தேவை இருக்கா உங்களுக்கு? சிட்டியில் அதிகமாக ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை, தேவையில்லை. இப்போ வர கான்செப்ட் எல்லாருமே ஆட்டோமேட்டிக் தான் எடுக்கிறாங்க. நம்மளும் ஒரு அட்வான்ஸாக எடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அப்படி எடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி தான். நீங்கள் டிசிடி எடுத்தீங்கன்னா எடுக்கலாம், பட் வந்து செலவு வந்து அதிகமாக வரும். உங்களுக்கு நல்லா ஓட்ட தெரியும் அப்படின்னா மேனுவலே வாங்கிருங்க. இல்லை நீங்கள் சென்னை மாதிரி சிட்டியில் அதிகமாக ஓட்டுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாங்குங்க. நீங்கள் எங்கே அதிகமாக ஓட்டுறீங்க?
தூத்துக்குடி, திருநெல்வேலி தான்.
அங்கெல்லாம் இப்போ பெரிய அளவு டிராஃபிக் இல்லாத பிளேசஸ், தாராளமாக உங்களுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் நல்லா தான் இருக்கும். ரைட்டா? இன்னொன்று, நீங்கள் டீசல் போகணும் அப்படின்னு நினைக்கிறனால தாராளமாக டீசலில் போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே, சரி,
அதே மாதிரி கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்ல ஆடியோ வந்து கேட்டுட்டு போகக்கூடிய ஒரு நபராக இருந்தால், லாங் டிரைவ்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆடியோ வந்து நல்ல சவுண்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கியா சைரோஸில் ரொம்பவே நல்லா இருக்குது.
ஓகே.
ஹார்மன் கார்டன் அப்படிங்கிற ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு, ரொம்ப மைல்டாக இருந்துச்சு, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அதையும் வந்து கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வென்டிலேட்டட் சீட்ஸ்லாம் இருக்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கும் பொழுது உங்களுடைய தேர்வு வந்து எனக்கு தெரிஞ்சு மேனுவல் டிரான்ஸ்மிஷனாக இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணா. எனக்கு கியா சைரோஸை பற்றி நிறைய டவுட் இருந்துச்சு. இவ்வளோ நேரம் அதை பற்றி டீட்டெயில் எனக்கு கொடுத்து நல்லா தெளிவுபடுத்திட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.